வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா! நினைக்காத நேரமில்லை வடிவேலனே! இங்கு எனக்காக யாருமில்லை சிவபாலனே! நினைக்காத நேரமில்லை வடிவேலனே! இங்கு எனக்காக யாருமில்லை சிவபாலனே! உன்னை எண்ணி வாழ்ந்தேன் கந்தா! உந்தன் உணர்வாலே வளர்ந்தேன் முருகா! உன்னை எண்ணி வாழ்ந்தேன் கந்தா! உந்தன் உணர்வாலே வளர்ந்தேன் முருகா! என்றென்றும் நான் மறவேன் உன்னருள் குமரா! என்றென்றும் நான் மறவேன் உன்னருள் குமரா! என்றும் உன்னருள் முருகா! நினைக்காத நேரமில்லை வடிவேலனே! இங்கு எனக்காக யாருமில்லை சிவபாலனே! பூத்து வரும் பூவிலெல்லாம் உன்முகம் கண்டேன்! இங்கு புலர்ந்து வரும் காலையிலும் உன் எழில் கண்டேன்! காற்று வரும் திசையிலெல்லாம் உன் குரல் கேட்டேன்! அந்த கடலலையின் ஓசையிலும் உன் மொழி கேட்டேன்! எங்கெங்கும் உன்முகம் கந்தா! இங்கு எல்லாமே உன் குரல் முருகா! எங்கெங்கும் உன்முகம் கந்தா! இங்கு எல்லாமே உன் குரல் முருகா! என்றென்றும் நான் மறவேன் உன்னருள் குமரா! என்றும் உன்னருள் முருகா! நினைக்காத நேரமில்லை வடிவேலனே! இங்கு எனக்காக யாருமில்லை சிவபாலனே! பிள்ளை இளம் சிரிப்பினிலே உன்முகம் கண்டேன்! அது பேசுகின்ற மழலையிலே உன் மொழி கேட்டேன்! கள்ளமில்லா நெஞ்சிலெல்லாம் உன்னருள் கண்டேன்! எங்கள் கன்னி தமிழ் கவிதைகளில் உன்னை உணர்ந்தேன்! எங்கும் உந்தன் பொற்பதமையா! முருகா என்ன உந்தன் அற்புதமையா! எங்கும் உந்தன் பொற்பதமையா! முருகா என்ன உந்தன் அற்புதமையா! என்றென்றும் நான் மறவேன் உன்னருள் குமரா! என்றும் உன்னருள் முருகா! நினைக்காத நேரமில்லை வடிவேலனே! இங்கு எனக்காக யாருமில்லை சிவபாலனே!
ஓடுகின்ற நதிகளெல்லாம் உன்னருள் தானோ? இங்கு ஓங்கி நிற்கும் மலைகளெல்லாம் உன் எழில் தானோ? நீல நிற வானமது உன்மயில் தானோ? அங்கு நீந்தும் மேக கூட்டம் உந்தன் ஓவியம் தானோ? யாவும் உந்தன் திருக்கோலமே! இங்கு எல்லாம் உன் விளையாடலே! யாவும் உந்தன் திருக்கோலமே! இங்கு எல்லாம் உன் விளையாடலே! என்றென்றும் நான் மறவேன் உன்னருள் குமரா! என்றென்றும் நான் மறவேன் உன்னருள் குமரா! என்றும் உன்னருள் முருகா! நினைக்காத நேரமில்லை வடிவேலனே! என்றும் என்னை காக்க வரவேண்டும் சிவபாலனே! நினைக்காத நேரமில்லை வடிவேலனே! என்றும் என்னை காக்க வரவேண்டும் சிவபாலனே! என்றும் என்னை காக்க வரவேண்டும் சிவபாலனே! என்றும் என்னை காக்க வரவேண்டும் சிவபாலனே.